ஹரித மகர்ஷியினுடைய பெருமையும் கூட இதே மகாத்மியம் ஸ்ரீபெரும்புதூர் மகாத்மியத்திலே ஆச்சரியமாக காட்டப்பட்டிருக்கு. இந்த ஹரித மகர்ஷி என்பவர் நம் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானவர். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ பொதுவாக தர்மசாஸ்திரங்கள் இருக்கு பாருங்க. நாம் என்ன செய்ய வேணும், எதை செய்யக்கூடாது, எந்த காலத்திலே எந்தெந்த கிரியைகளை அனுஷ்டிக்க வேணும்னா தர்மசாஸ்திரங்கள், அறநூல்கள்னு சொல்றோம். இந்த தர்மசாஸ்திரங்கள்னு பார்த்தோம் பொது சாமானிய தர்மசாஸ்திரங்கள் நிறைய இருக்கு. இப்போ மனுஸ்மிருதி, யாக்ஞவல்கிய ஸ்மிருதி, கௌதம ஸ்மிருதி, இதெல்லாம் சாமானிய தர்மங்களை சொல்லக்கூடிய, அதையும் நாம் ஏற்றுக்கிறோம். ஆனா விசேஷ தர்மங்களை சொல்லக்கூடிய சில ஸ்மிருதிகள்ன்றது தனிப்பட்டது. பொதுவாக இந்த விருத்த அப்படின்ற வார்த்தை சேர்றதெல்லாம் விசேஷ ஸ்மிருதிகள். அதுல பாரத்வாஜ ஸ்மிருதி, சாண்டில்ய ஸ்மிருதி, விருத்த ஹாரீத ஸ்மிருதி, இது போன்ற ஒரு 3-4 ஸ்மிருதிகள் தான் வைஷ்ணவ தர்ம சாஸ்திரங்களாக அமைந்திருக்கு. அது ரொம்ப முக்கியம். நாம் ஸ்ரீ வைஷ்ணவ திவ்ய சாஸ்திரத்தெல்லாம் சேவித்தோமானால் அதுல பிரபன்ன தினச்சரியா பிரகரணம்லாம் காட்டப்பட்டிருக்கு. அதெல்லாம் எதை அடிப்படையாக கொண்டு அந்த விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்குன்னு நாம் கீழே வியாக்கியானாதிகளை சேவித்தோமானால் நமக்கு புலப்படும். அங்கே ஆச்சாரியர்கள் காட்டியிருப்பார்கள், பாரத்வாஜ ஸ்மிருதியிலே இந்த வாக்கியம் அதை அடிப்படையாக கொண்டு இப்படி சாதிக்கிறார், ஹாரித ஸ்மிருதியிலே இப்படி தெரிவிக்கப்பட்டிருக்கு, அதை அடிப்படையாக கொண்டு இப்படி சாதிக்கிறார்னு கீழெல்லாம் காட்டுவார். அதனால வைஷ்ணவ தர்ம சாஸ்திரங்கள்னு விசேஷ தர்மங்கள்னு பார்த்தால் அதிலே சாண்டில்ய ஸ்மிருதி, பரத்வாஜ ஸ்மிருதி, ஹாரீத ஸ்மிருதி போன்ற இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் பராசர விசிஷ்ட தர்ம சாஸ்திரம், ஒரு 4-5 ஸ்மிருதி கிரந்தங்கள் தான் விசேஷ சாஸ்திரங்கள்னு நாம் கொள்கிறோம். இப்ப அப்பேற்பட்ட அந்த விசேஷ தர்ம சாஸ்திரங்களிலே முக்கியமானது விருத்த ஹாரீத ஸ்மிருதி. இந்த ஹரித மகரிஷி அவர் அருளி செய்த அந்த ஒரு ஸ்மிருதி கிரந்தம்ன்றது ரொம்ப முக்கியம். அது வைஷ்ணவர்களுக்கு என்ன ஏற்பட்டது, திருமண் காப்பை எப்படி தரித்துக் கொள்ள வேணும், என்னென்ன பண்ணணும், அடியார்களை நாம் எப்படி ஆராதனை பண்ண வேணும் முதலிய விஷயங்கள் எல்லாம் அதுல காட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த கிரமத்திலே அந்த ஹரித மகர்ஷியினுடைய பெருமை என்ன அப்படின்னு பார்த்தால் அதுவும் இந்த ஸ்ரீபெரும்புதூர் திவ்ய கஷேத்திரத்துக்கு சம்பந்தப்பட்டதான ஒரு விஷயம்தான். இந்த பூதபதி மகாத்மியத்தில் அழகா ஒரு விஷயம் காட்டப்படுறது. என்ன தெரிவிக்கிறார் அப்படின்னா, பாரத தேசத்தை ஆண்டு வந்த தார்மிகர்களான பல ராஜாக்கள், அவர்களுக்குள்ளே முக்கியமாக இருக்கக்கூடியவன் ஒருவன் அப்படின்னு பார்த்தால் யுவனாஸ்வன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தானாம். அப்ப அந்த யுவனாஸ்வன் அப்படின்ற ராஜா அவன் சரிவர இந்த பூமியை பரிபாலனம் பண்ணி கொண்டு வந்தான். அவனுடைய வம்சத்திலே அடுத்தடுத்தது பார்த்தால் அம்பரீஷ மகாராஜர், இவர்கள்லாம் அவதரித்தார்கள். அதுல ஒருவன் தான் ஹரித மகரிஷி அப்படின்னு காட்டப்படுறது இந்த யுவனாஸ்வன்.
அதற்கு மேலே அம்பரீஷன், அதற்கு மேலே மறுபடியும் ஒரு யுவனாஸ்வன் ராஜா. அவனுக்கு புத்திர சந்ததி இல்லைன்னு அவன் அஸ்வமேத யாகத்தெல்லாம் பண்ணான். புத்திரகாமேஷ்டி முதலெல்லாம் அவன் பண்ணும் பொழுது யுவனாஸ்வன், மாந்தாதா, அம்பரீஷன், மறுபடியும் யுவனாஸ்வன், இப்படி 4 ராஜாக்கள். நாலாவது அந்த யுவனாஸ்வன்ற ராஜா என்பவன் அவன் 10 அஸ்வமேத யாகங்களை பண்ணவன். புத்திரகாமேஷ்டி யாகத்தை அவன் பண்ணான். இவர்களுக்கும் கூட வசிஷ்டர் தான் குலகுருவாக இருந்தார்னு காட்டப்படுறது. சரி, இப்ப இந்த நாலாவது யுவனாஸ்வன்ற ராஜா அவன் புத்திரகாமேஷ்டி யாகத்தை பண்ணுகிறான். அப்போ அந்த ரித்விக்குகள் உட்கார்ந்து இருக்க பண்ணக்கூடியவர்களான அந்த ரித்விக்குகள்லாம் அந்தந்த மந்திரங்களை சொல்லி எல்லாம் யாகங்கள் பண்ண வேண்டும். இப்ப பாருங்கள், தெய்வாதீனமாக அது சில மந்திரங்கள் வித்தியாசமாயித்தான். என்ன வித்தியாசமாயித்து அப்படின்னா, இந்த பிராமணர்களுக்கு பிரம்மத்துவத்துக்கு வேண்டிய மந்திரங்களை எல்லாம் அவர்கள் மறந்து போய் சொல்ல தொடங்கினார்களாம். க்ஷத்திரியன் தானே அடுத்தது பிறக்க வேணும், க்ஷத்திரிய குலத்துக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை பிறக்க வேண்டும். அப்போ அந்த மந்திரங்களை சொல்ல வேண்டியிருக்க அவர்கள் ஒரு கவனக்குறைவினாலே அந்த ரித்விக்குகள் அந்த பிரம்ம தேஜஸை உண்டாக்கக்கூடியதான மந்திரங்களை எல்லாம் அவர்கள் படிக்க தொடங்கினார்கள். ராஜா நடுவில் என்ன சுவாமி இது வேற மந்திரங்கள் சொல்லுவது போல இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ அந்த ஒரு ஒரு காண்டம் மாறி நான் சொல்லிவிட்டேனே அப்படின்னு அவன் அந்த ரித்விக் சொன்னானா. சரி, இதுவும் ஏதோ பகவானுடைய சங்கல்பம் போல இருக்கு அப்படின்னு எண்ணியிருந்தார். அப்புறம் சில காலம் பின்பு அந்த யுவனாஸ்வந்திர ராஜாவுக்கு ஒரு நல்ல குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு தான் ஹரிதன் அப்படின்றதாக திருநாமம் இட்டார்கள். அந்த ராஜாவும் ஹரிதன் என்கிற ராஜாவும் ரொம்ப தார்மீகமான முறையிலே பூமியை எல்லாம் ஆண்டு கொண்டு வந்தான். அப்படி வரும்பொழுது ஒரு நாள் அவன் காட்டிலே வேட்டையாடுவதற்காக அவன் போனான். பொதுவாக அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் அந்தந்த இடத்துல காடுகள், அதுல ஒரு சில ரொம்ப கொடிய மிருகங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோ. எந்த மிருகங்களாலே மற்ற மிருகங்களுக்கெல்லாம் ரொம்ப தொந்தரவு வருமோ, ரொம்ப பயங்கரமாக இந்த இடத்துல ஒரு புலி இருக்கு, ஒரு சிங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை வேட்டையாடுவார்கள். கண்ணுக்கு தெரிகிற எல்லா மான் முதலியெல்லாம் வேட்டையாட மாட்டார்கள். அங்கங்க ரொம்ப கொடிய மிருகங்களாக இருக்கக்கூடியது, ரொம்ப தொந்தரவு பண்றது, கிராமங்களுக்குள்ளே வந்து எல்லோரையும் பீடிக்கிறதுன்னு சொன்னா அதை வேட்டையாட போவார்கள். அந்த கிரமத்தில் இந்த ஹரித மகாராஜா வேட்டையாட சென்ற பொழுது அப்போ திடீர்னு ஒரு ஆர்த்த துவனியை கேட்டார். அந்த பக்கத்துல ஏதோ மாடு கூக்குரல் இட்டதாம். அந்த ஒரு பசுமாடினுடைய ஒரு குரலை கேட்ட உடனே ஓடி அங்கு போய் பார்த்தால் அந்த பசுமாடின் மேலே ஒரு பயங்கரமான பெரிய ஒரு புலியானது அதை ஆக்கிரமித்து அது மேலே அமர்ந்திருக்கு. உடனடியாக இந்த ஹரித மகாராஜா பானத்தை பிரயோகம் பண்ணான். அது அந்த புலியை துளைத்தது. புலியை துளைத்ததானால் அந்த ஒரு துடிப்பினாலே, அந்த ஒரு வேகம், அந்த ஒரு கோபத்தினாலே புலியானது அந்த மாட்டை தன்னுடைய நகங்களாலே பிளந்ததாம். இப்போ என்ன ஆச்சுன்னா ரெண்டும் மரணம் அடைந்ததாம். புலியும் ஒரு பக்கம் போச்சு, அதனுடைய அந்த ஒரு அது கடித்து பிராண்டினதுனாலே அந்த பசு மாடும் செத்து அது மரணம் அடைந்தது. அப்ப இதை பார்த்த உடனே இந்த ராஜாவுக்கு ஒரு பெரிய கவலை வந்தது. ஐயோ, நாம் இப்படி பான பிரயோகம் பண்ண அதனால இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷம் அடைந்த அந்த அந்த புலியானது இப்படி மாட்டையும் வந்து கொன்று விட்டதே, இந்த கோவதம் என்பது அந்த பாபம் நமக்கும் சேர்ந்து விட்டதோன்ற ஒரு பெரிய கவலை வந்தது. நான் தார்மீகன் இல்லையா, அதனால என்ன நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ என்னென்ன பாபம் நடக்குமோன்ற பயம் இருந்தது. அதனால இந்த பயத்தினால ரொம்ப கவலை உற்றான். தன்னுடைய குலகுருவான வசிஷ்டரிடத்திலே போய் கேட்டான், இது மாதிரி நடந்தது, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு, என்ன பண்ணுவது அப்படின்னு. அப்போ வசிஷ்டர் அவர் சொல்ல தொடங்குறாரு, இல்லை இந்த மாதிரி ஒரு க்ஷேத்திரம் இருக்கு, அருண வனம், அந்த வனப்பிரதேசத்திலே பூதபுரம். இந்த என்ன சரித்திரம்னா, இவன் ரொம்ப கவலையுற்ற பொழுது ஒரு அசரீரவாணி அவனுக்கு கேட்டதாம், பூதபுரத்திலே போய் நீ தவம் புரி, எல்லாம் சரியாகிவிடும். இப்போ உடனே இது என்ன ஊர், இது கேள்விப்படாத ஒரு ஊராக இருக்கேன்னு போய் தன் குருகுருவனிடத்திலே கேட்ட பொழுது, இல்லை இது மாதிரி இந்த ஒரு க்ஷேத்திரம் இருக்கு, அது வெங்கடாத்ரி, அதற்கு பக்கத்துல சத்தியவிரத க்ஷேத்திரம், அதன் அருகிலேயே ஒரு 4-5 யோஜனைகள் அளவிலே அருணவனம்னு இருக்கு, அந்த இடத்துலதான் ஒரு நகரம் இருக்கு. இப்ப இது இன்னும் பல வருஷங்களுக்கு பின்பு பூதகணங்கள் முன் மன்வந்தரத்திலே முன் யுகத்திலே இந்த ஊரை நகரத்தை அமைத்திருந்தார்கள். இப்ப அடுத்த யுகம் அப்போ வரும் பொழுது இதெல்லாம் பாழடைஞ்சு இருக்கு, எல்லாம் இப்ப வெறும் காடு பிரதேசமாக இருக்கு. ஆனா அந்த வசிஷ்ட மகர்ஷி அவர் தெரிவிக்க இந்த ராஜா மறுபடியும் இங்கே வந்தான். வசிஷ்ட மகரிடத்திலேயே துவாதசாட்சரியை உபதேசமாக பெற்றுக்கொண்டு இங்கே வந்து கடும் தபஸை பண்ணுகிறான். 200 வருஷம் 100 வருஷம்னு காட்டப்படுறது. இப்படி முழுக்க அவன் தபஸ் பண்ண உடனே பகவான் திவ்ய விமானத்திலே அப்படி அவன் சேவை சாதித்தான். இங்க இருக்கக்கூடிய இந்த விமானத்திலே பகவான் சேவை சாதித்த உடனே பகவானே அவனுடைய கவலையை, இந்த ஹரித மகாராஜாவுடைய கவலையை போக்குகிறார். உன்மேலே எந்த தவறும் கிடையாது, நீ இதற்காக கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் அந்த பகவானை சேவித்த இந்த ஹரித மகாராஜா தேவர்கள் இங்கேயே எழுந்தருளியிருக்க வேண்டும் கேட்டபோது பகவானை தெரிவித்தான், நான் போன யுகத்திலேயே பூதங்களாக ஆராதிக்கப்பட்டு வந்தேன் இந்த க்ஷேத்திரத்திலே, இதெல்லாம் பாழடைஞ்சிருக்கு, மறுபடியும் முன்பு போலே நடக்க வேண்டிய உற்சவாதிகளை நீ சரிவர பார்த்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி அப்போ பகவான் ஒரு அனுகிரகம் பண்ணுகிறான் இந்த ஹரிதருக்கு. என்ன சொல்றார் அப்படின்னா, உனக்கு நான் இப்போ வசிஷ்ட வாயாலே பிரம்ம ரிஷித்துவம்னு சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல பகவானுடைய திருவாக்கினாலேயே இந்த ஹரித மகாராஜா அப்படி அந்த பிரம்ம ரிஷித்துவத்தை பிரம்மத்துவத்தை அடைந்தார் அப்படின்னு காட்டப்படுறது. ரொம்ப ஆச்சரியமாக இங்க சொல்றார். பகவான் தோன்றின பின்பு பகவானை பலவிதமாக ஸ்தோத்திரம் பண்ணுகிறார் அந்த ஹரித முனிவர். அப்படி ஸ்தோத்திரம் பண்ணின பின்பு பகவானே அவனுக்கு அந்த பிரம்மத்துவத்தை பிராமணத்துவத்தை கொடுத்து உன்னுடைய சந்ததியிலே அவதரிக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இப்படி இந்த க்ஷேத்திரத்திலே இருந்து நம்மை ஆராதனம் பண்ணி கொண்டு வருவார்கள். உன்னுடைய சந்ததியிலே தான் நம்முடைய முதல் கைங்கரியபரரான நித்தியசூரியான சேஷனும் அவதரிப்பார் என்பதாக பகவானே அங்கே அவருக்கு அந்த ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார், அழகா தெரிவிக்கிறார். தேன பிரீதோகம் அதுனா தத்மி பிராமண்யம் உத்தமம் அனேனைவ சரீரேண பிராமணஸ்துவம் பவிஷ்யதி பிராமண்யைகாஸ்ரயா சர்வே தே தே மந்திரா ஸ்புரந்து தே. இப்ப அந்தந்த மந்திரங்கள் எல்லாம் உனக்கு எல்லாம் மனதிலே பொழுது உனக்கு தோன்றும். மதம்சோ யோ மகாவீரிய சேஷாக்கியோ தரணீதரஹ ஜெகதாம் உபகாராய தவ வம்சே பவிஷ்யதி. மேலும் உன்னுடைய வம்சத்திலே இந்த ஆதிசேஷனே லோகத்தை உத்தாரம் பண்ணுவதற்காக அவதரிப்பார் என்று சொல்லி உன்னுடைய வம்சத்திலே தோன்றினவர்கள் எல்லோரும் இந்த கஷேத்திரத்திலே என்னை ஆராதனம் பண்ணி கொண்டு வருவார்கள். உன்னுடைய சந்ததியிலே தான் நம்முடைய முதல் கைங்கரியபரரான நித்தியசூரியான சேஷனும் அவதரிப்பார் என்பதாக பகவானே அங்கே அவருக்கு அந்த ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார், அழகா தெரிவிக்கிறார். தேன பிரீதோகம் அதுனா தத்மி பிராமண்யம் உத்தமம் அனேனைவ சரீரேண பிராமணஸ்துவம் பவிஷ்யதி பிராமண்யைகாஸ்ரயா சர்வே தே தே மந்திரா ஸ்புரந்து தே. இப்ப அந்தந்த மந்திரங்கள் எல்லாம் உனக்கு எல்லாம் மனதிலே பொழுது உனக்கு தோன்றும். மதம்சோ யோ மகாவீரிய சேஷாக்கியோ தரணீதரஹ ஜெகதாம் உபகாராய தவ வம்சே பவிஷ்யதி. மேலும் உன்னுடைய வம்சத்திலே இந்த ஆதிசேஷனே லோகத்தை உத்தாரம் பண்ணுவதற்காக அவதரிப்பார் என்று சொல்லி உன்னுடைய வம்சத்திலே தோன்றினவர்கள் எல்லோரும் இந்த கஷேத்திரத்திலே என்னை ஆராதனம் பண்ணி கொண்டு வருவார்கள் என்பதாக எடுத்து சொல்லி அவனை கொண்டு இப்ப அந்த ஹரித மகா அந்த பிரம்மரிஷி இந்த ஹரித முனிவர் இல்லையா, ஹரித மகாராஜாவாக இருந்தவர் இப்போ ஹரித மகா முனிவராக மாறினார்.